வணக்கம். இரண்டு வாரத்தில் தொப்பையை குறைக்க இதை செய்து பாருங்கள். சர்க்கரையை குறைக்கவும். தொப்பை குறைந்து தட்டையான வயிற்றை பெற வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளும் சர்க்கரையின் அளவை குறைக்க வேண்டும். ஏனெனில் சர்க்கரையின் அளவை குறைக்கும் பொழுது உடலில் தங்கியுள்ள கொழுப்பின் அளவும் குறையும். அதிலும் ஒரு மாதத்திற்கு தொடர்ந்து சர்க்கரையை உணவில் சேர்க்காமல் இருந்தால் நல்ல மாற்றம் தெரியும். குறிப்பாக பேக்கரி உணவுகள், ஜங்க் உணவுகள், ஐஸ்கிரீம்கள் மற்றும் பால் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். காய்கறி மற்றும் பழங்களின் டயட். விரைவில் தொப்பையை குறைக்க வேண்டுமானால் டயட்டில் காய்கறிகள் மற்றும் பழங்களை அதிகமாக சேர்த்து கொள்ளுங்கள். அதிலும் காய்கறிகளில் தக்காளி, பசலைக்கீரை போன்றவற்றை, பழங்கள் ஆப்பிள், அனாசி ஆகியவற்றை அதிகம் சாப்பிடுவது மிகவும் நல்லது. உடற்பயிற்சி. எவ்வளவு வேலை பளு இருந்தாலும் தினமும் குறைந்தது மூன்றிலிருந்து நான்கு நிமிடம் உடற்பயிற்சி செய்து வந்தால் மன அழுத்தம் நீங்குவதோடு வயிற்றில் தங்கியுள்ள கொழுப்புகளும் கரைந்துவிடும். எனவே உங்களுக்கு பிடித்த, உங்களால் முடிந்த உடற்பயிற்சிகளை காலையில் செய்து வாருங்கள். புரோட்டீன் உணவுகள். உடலில் தங்கியுள்ள கொழுப்புகளை புரோட்டீன் தான் உடைக்கும். எனவே புரோட்டீன் உணவுகளை அதிகமாக உட்கொண்டு வந்தால் கொழுப்புகள் உடைக்கப்பட்டு உடலிலிருந்து வெளியேறி உடல் மெலிதாக காணப்படும். ஆனால் டயட்டில் மாற்றங்களை கொண்டு வரும் பொழுது மருத்துவரிடம் ஆலோசனை பெற்று பின் மேற்கொள்ள வேண்டும். தண்ணீர் மற்றும் எலுமிச்சை. அதிகப்படியான வாயுவும் தொப்பை வருவதற்கு ஒரு காரணம். எனவே இத்தகைய பிரச்சனையை போக்கி செரிமான மண்டலத்தை சீராக செயல்பட வைக்க தினமும் காலையில் வெறும் வயிற்றில் வெதுவெதுப்பான நீரில் தேன் கலந்து குடிக்க வேண்டும். இப்படி தினமும் செய்து வந்தால் தொப்பையை குறைத்து தட்டையான வயிற்றை பெறலாம். மேலும் இது போன்ற செய்திகளை அறிய உங்கள் PremTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.